நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது ஸ்டோரிஸும் இன்ஸ்பைரிங்காக இருக்காது, ப்ளஸ் நம்மளும் பெருசாக இன்ஸ்பைரிங்காக மாறதுக்கான வாய்ப்பும் அமையாது. அப்போ வந்து என்கிட்ட யாராவது நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஆர்ஜேவா ஆவீங்க, நீங்கள் வந்து ஒரு விஜேவா ஆவீங்க, யூடியூப்ல ஷோஸ்லாம் பண்ணுவீங்க, படத்துலலாம் நடிப்பீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டேன். இதுக்கு ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சிடென்ட்லாம் நம்ம நடக்கிற நிறைய டெசிஷன்ஸ், ஆக்சிடென்ட்லாம் நம்ம லைஃப்பில் வர பீப்புள், இந்த மாதிரி எல்லாருமே நம்ம லைஃப்க்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் பஸ் கண்டக்டராக இருந்தார், அங்கேருந்து இங்கே வந்தாருங்கும்போது வாவ் அப்படி இருக்குது. இதுவே சூப்பர் ஸ்டாரோட அப்பா வந்து பயங்கர ஒரு பெரிய ப்ரொடியூசர், அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் வந்தாருன்னா ஓகே, அப்போ நமக்கு சூப்பர் ஸ்டார் பிடிக்கும். ஆனால் அந்த ஸ்டோரி அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்குமான்னு கேட்டால் ஆக்சுவலி கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். Thank you. So முதல்ல இன்றைக்கி இந்த நாளில் இத்தனை பேருக்கு முன்னாடி நான் நிற்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா, back in 2009 14th November children's day அன்னைக்கு என் காதில் ஒரு விஷயம் கேட்டேன். என்னென்னா, நான் இறந்துட்டேன், இவங்க வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு சொல்லி என் காது பட பீப்புள் are talking. அது கேட்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் நான் பண்ணணும்னு நினச்சது, நோ நான் உயிரோடு தான் இருக்கேன் அப்படின்னு கத்தணும் போல தோணுச்சு. பட் அந்த கனவெல்லாம் கிடையாது, நிஜமாவே it was a very குட்டி ஆக்சிடென்ட். பட் அந்த ஆக்சிடென்ட்டில் வந்து நான் இறந்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. நான் பாடி மாதிரி அப்படியே ஒரு இடத்துல கிடந்ததுனால அன்ஃபார்ச்சுனேட்லி என் கூட என் ஃப்ரெண்டு வேறு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த காட்சியெலாம் பார்க்க வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வேறு இருந்தது. ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா திடீர்னு கண் முழிச்சு நான் பார்க்குறேன், ஹாஸ்பிட்டல் இருக்கேன் எனக்கு தெரியுது. ஸோ எல்லாரும் கேட்குற அந்த டம்மஸ்ட் கொஸ்டின், நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்கல. ஆனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு தெரியும். பட் ஏன் நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன், என்னாச்சு ஏதாச்சு, இது எதுவுமே எனக்கு தெரியாது. சப்கான்ஷியஸ் மோடில் ஓகே நான் இறந்துட்டேன்னு சொன்ன விஷயம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் என் மைண்டில் ஓடுது. ஒரு விஸ்காம் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறனால இது ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நான் பார்க்குறேன். ஒருவேளை நம்ம இறந்ததுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின்லாம், இதெல்லாம் ஏன் என் சப்கான்ஷியஸ் மைண்டில் இருந்ததுன்னு கூட எனக்கு தெரியல. பட் அந்த ஆக்சிடென்ட் அது வந்து என் லைஃப் சேஞ்சிங், செம்மையான மாற்றம். எனக்கு கால் உடஞ்சிது, கை உடஞ்சிது, அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் நடக்கல. பல்லு உடஞ்சிது, ஒரு 4 பல்லு போச்சு. அது வந்து என்னோட லுக் கான்ஷியஸ் வேணா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருந்துருக்கலாம். பட் அது தவிர பார்த்தா லைட்டாக ஃப்ராக்சர், ஒரு ஃபேஸில் மட்டும் ஒரு 4 ஃப்ராக்சர் இருந்தது, சாப்பிட முடியாது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருந்தது. பட் இப்போ வரைக்கும் என் லைஃப்பில் வந்து இப்போ நான் இங்கே இருக்கிறதுக்கான காரணமோ இல்லை என் லைஃப்பை நான் வந்து ஃபுல்லஸ்ட்டாக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு காரணமோ என்னென்னா, 25 நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் நான் இருந்தது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் என் லைஃப்பில் வந்து இப்படி ஒரு சேஞ்ச் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். பட் ஒரு விஷயம் நான் பயங்கரமாக ரியலைஸ் பண்ணேன், ஃப்யூச்சர் அப்படிங்கிறது பயங்கர கேரண்டிலாம் கிடையாது. அடுத்த மொமெண்ட் இப்படி இருக்கும். ஸோ எந்த மொமெண்ட் எப்போ முடியும் நமக்கு தெரியாது. இந்த ப்ரெசென்ட் நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறது பயங்கர இம்பார்ட்டன்ட். இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ 2009 கற்றுக்கிட்டியா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபிலாசபிக்கலான ஒரு பர்சனா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. பட் அப்போ நான் ரியலைஸ் பண்ண விஷயம் இவ்வளோதான். ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணணும்னு நினச்சோமே, நம்ம வேற இந்த குரூப் டான்ஸராக ஆகணும்லாம் ஆசைப்பட்டேன் படத்தில், அதெல்லாம் நான் ஆசைப்பட்டேனே, இதெல்லாம் எதுவுமே பண்ணியிருந்திருக்காம போயிருப்பேன் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடந்தது. பட் இந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் என்னோட வாய்ஸில் ஒரு சேஞ்ச் நடந்தது. Because என்னோட மவுத் ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சு. அதுக்கப்புறமா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபேஸில் ஒரு 4 ஃப்ராக்சர். அப்போ வந்து என்கிட்ட யாராவது நீங்கள் ஃப்யூச்சரில் வந்து ஆர்ஜேவா ஆவீங்க, நீங்கள் வந்து ஒரு விஜேவாவீங்க, யூடியூப்பில் ஷோஸ்லாம் பண்ணுவீங்க, படத்துலலாம் நடிப்பீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டேன். இல்லை இதெல்லாம் பண்ணணும்னு நான் என் மைண்டில் வச்சுருந்தேன்னா ரொம்ப பதட்டப்பட்டிருந்திருப்பேன். எப்படி நான் வந்து ஒரு ஆக்டர் ஆவேன், எப்படி நான் விஜே ஆவேன், இப்படி ஒரு ஃபேஸை வச்சுட்டு எப்படி நான் அதை பண்ண முடியும், இப்படி ஒரு வாய்ஸை வச்சுட்டு எப்படி ஆர்ஜே ஆக முடியும், இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நிறைய இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அந்த 25 நாள் எனக்கு பெஸ்ட் டேஸ் ஆஃப் my லைஃபாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் அந்த 25 நாள் இந்த உலகத்தில் இப்போ எல்லாரும் பண்ண ரொம்ப கஷ்டப்படுற ஒரு விஷயம், சும்மா ஃபோன் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் எந்த டிஸ்ட்ராக்ஷனுமே இல்லாமல் வெட்டியாக இருக்கிறது அப்படிங்கிறது இப்போ எத்தனை பேர்னால பாசிபிள்னு எனக்கு தெரியல. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஆக்சிடென்ட் ஆன ஒரே காரணத்தினால கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நம்ம கூடயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு நம்மளை என்னென்ன பிடிச்சிருக்கு, நம்ம லைஃப்பில் நம்ம என்ன பண்ண ஆசைப்படுறோம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம மைண்டில் நிறைய ஓடும். ஃபார் எக்ஸாம்பிள், அப்போ வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் நான் பண்ணிருந்தேன். ஸோ இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு நான் ஒரு இவெண்ட் கவர் பண்ண போயிருந்தேன். அன்னைக்கு நைட்டு தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ அதனால அந்த இவெண்ட் கவர் பண்ண ஃபோட்டோஸை நான் அவங்களுக்கு கொடுக்கல. பட் அதெல்லாம் என்னோட ப்ரையாரிட்டியில் இருந்ததுனால நான் கான்ஷியஸ்னஸ் எனக்கு வந்து உடனே ஃபஸ்ட்டு வேலை எனக்கு அதெல்லாம் சிடியில் காப்பி பண்ணி கொடுங்க, அதை நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க வந்து இதுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய டான்ஸ் ஸ்கூல் அவங்களோட இவெண்ட்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன், என்னோட ஒர்க்கை வந்து நான் காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பட் அந்த மொமெண்ட்டில் நான் ரியலைஸ் பண்ண இன்னொரு விஷயம், ஒர்க்குக்கு நம்ம ரொம்ப லாயலாக இருக்கோம் அப்படிங்கிறத தவிர இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். யாருமே வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது நீ என்ன ஆகணும் ஆசைப்படுறேன்னு என்னை யாருமே கேள்வியே கேட்டது கிடையாது. அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி கிராமத்துலேருந்து வந்து இங்கிலீஷ் தெரியாமல் அம்மா அப்பாவோட சப்போர்ட் இல்லாமல் ஒரு காசுமே கையில் இல்லாமல் சென்னையில் வந்து நான் கஷ்டப்படல. அப்படியே ஆப்போசிட்டாக கோயம்புத்தூருங்கிற சிட்டிலேருந்து தான் நான் வந்தேன். நல்ல காலேஜில் படித்தேன், நல்லாவே படித்தேன், பேரண்ட்ஸோட ஃபுல் சப்போர்ட் இருந்தது. பட் யாருமே என்னை வந்து நீ என்ன ஆகணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கல. Thank God அங்கே கேட்கல. ஏன்னா எப்போவுமே நம்ம லைஃப்பில் வந்து அடுத்தது நீங்கள் என்ன ஆகணும், அடுத்தது நீங்கள் என்ன ஆகணும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இருக்கணுங்கிற அவசியம் ஆக்சுவலி கிடையாது. ஏன்னா இந்த மொமெண்ட்டில் நீங்கள் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வந்து யோசிச்சிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஸ்கூல் டேஸில் இருக்கும்போது கலர் கலராக ட்ரெஸ் போட்டு காலேஜ் போகணுங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும். பட் காலேஜ் வந்தோடனே அடுத்து நம்ம எப்படியாவது பிளேஸ் ஆகணும்னு நமக்கு தோணும். பிளேஸ் ஆனோடனே இந்த சம்பளம் பத்தல, இந்த கம்பெனியில் அந்த கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு நமக்கு தோணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஓடிட்டே தான் இருக்க போகிறோம். பட் இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆசைப்பட்டிருப்பேன்ல, நான் காலேஜில் இருக்கும்போது ஒரு ஆர்ஜே வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதெல்லாம் நான் இங்கே வரும்போது இதையும் நான் அனுபவிக்கலைன்னா நான் எதை நோக்கி ஓடிட்டுருக்கேன்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் என்னை வந்து லைஃப்பில் இப்போ இருக்க மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு கூட்டிட்டு போச்சு. ஸோ இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது எல்லார் லைஃப்லையும் நடக்கணும், அப்போ தான் நீங்கள்லாம் பட்டு திருந்துவோம் அப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல வரல. பட் எல்லாருக்குமே லைஃப்பில் ஏதாவது ஒரு கஷ்டமான விஷயம் இருக்கும். ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தாங்கக்கூடிய கஷ்டங்கள் வரதான் செய்யும். பட் அந்த கஷ்டத்தை நம்ம வந்து ஒரு எபிசோட் ஆஃப் லைஃபாக பார்த்துட்டோம்னா 10 இயர்ஸ் கழிச்சு அது வேறு மாதிரி இருக்கும், 2 இயர்ஸ் கழிச்சு டோட்டலி வேறு மாதிரி இருக்கும். ஸோ 40 இயர்ஸ் நீங்கள் எதுவுமே பண்ணல, நான் சும்மா தான் இருந்தேன் அப்படின்னு மாதிரி இருந்தாலுமே 40 வருஷம் சும்மா இருந்தால் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற லெசனை கூட நம்ம கற்றுந்துருக்கலாம். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை, நான் நினைக்கிற மாதிரி எந்த மொமெண்ட்டுமோ இல்லை எந்த டேவுமோ வேஸ்ட்டாக போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ எப்படி ஆர்ஜே ஆனேன்?
சின்ன வயசுல எனக்கு ஆர்ஜே ஆகணும்னு ஆசை இருந்தது. பட் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது, குழந்தைன்னு சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் மொழி புரியிற டைம்லன்னு சொல்லலாம். அப்போ வந்து எஃப்எம் கிடையாது, ஏஎம் தான் இருந்தது. பட் நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பர்டிகுலர் ஆட் ப்ளே ஆனால் 8 மணி ஆயிடுச்சு, ஆட்டோக்காரர் வந்துடுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்களுக்கும் நான் ரேடியோ கேட்டு தான் பழக்கப்பட்டிருந்தேன். ஸோ ரேடியோ அப்படிங்கிறது என் லைஃப்பில் அவ்வளோ இணைஞ்சிருந்தது. பட் ஆர்ஜேவாக நான் ஆகிறதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க்லாம் போடல. ஸோ மறுபடியும் ஒரு சூப்பர் ஹீரோ ஸ்டோரி மாதிரி என்கிட்ட ஸ்டோரிலாம் கிடையாது. நான் ஆர்ஜே ஆனதுக்கு ஜஸ்ட் காலேஜில் போர் அடிக்குதுன்னு ஒரு ஆடிஷன் போனேன். அந்த ஆடிஷன் போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸோட போனேன். அவங்க தான் ஆர்ஜே ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. பட் அவங்க இல்லாமல் நான் செலக்ட் ஆனேன். பட் ஒன்ஸ் ஆர்ஜே ஆனதுக்கப்புறமா எகெயின் ஆர்ஜேங்களையும் ஒரு செம்மையான ஒரு விஷயம் நான் வந்து ஃபீல் பண்ணேன். நீங்கள் எல்லாருமே ஆர்ஜே ஆகலாம், ஆகாமலையும் போகலாம், எல்லாருக்கும் ஆர்ஜே ஆகணும்னு ஆசை இருக்கலாம், பண்ணாமலையும் போகலாம். பட் ஆர்ஜேஸ் கிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கலாம் ஒரு விஷயத்தை அப்படின்னா, எங்களுக்கு ஒரு 4 செவரு இருக்கும். அந்த 4 செவருக்குள்ளே மைக் இருக்கும், ஹெட்ஃபோன்ஸ் இருக்கும், சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் எங்கள் மைண்டில் பல பேர்கிட்ட பேசுகிற மாதிரி நினச்சி நம்பி பேசுவோம். பட் அந்த பல பேர் எங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, நான் பேசுகிறத பற்றி அவங்களுக்கு என்ன கருத்து இருக்குது, அது எங்கள் மைண்டில் இருக்காது. நீங்கள் ஒரு ஆர்ஜே பேசும்போது கேட்கும்போது அவங்க என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்க, எப்படி உட்காந்து பேசுகிறாங்க, என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எப்படி இருப்பாங்க பார்க்க, இது எதுவுமே அவங்க மைண்டில் இருக்காது. பட் அவங்க பேசுகிற விஷயம் மட்டும் உங்கள் மைண்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தி. அது ஏன்னா அவங்க உங்களை பற்றி யோசிக்கல. ஸோ நீங்களும் ஒரு ஆர்ஜே மாதிரி உங்களை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, இல்லை உங்களை எதிர்த்து எத்தனை பேர் பேசினாலும் சரி, அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்காம நம்ம வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்த ரொம்ப லவுட் அண்ட் கிளியராக பேசணுன்னா ஆப்வியஸாக நம்மள எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பேர் இப்போ நான் அதுக்கப்புறம் ஆர்ஜேலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகுந்து விஜேயும் பண்ணேன், டிவிலும் நான் 2 வருஷம் ஷோ பண்ணேன். அந்த 2 வருஷம் ஷோவும் it was very nice. ஏன்னா அப்போ நான் பார்த்த மக்கள், ஏன்னா செலிப்ரிட்டி ஷோ கிடையாது, நான் ஸ்டார்ஸை இன்டர்வியூ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பீப்புளை நான் மீட் பண்ணேன். ஸோ அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு டிவி மூலமாக கிடச்சிது. பட் இதெல்லாம் ஒரு பக்கம் நல்லா போயிட்டு தான் இருந்தது. ஆர்ஜே விஜே எல்லாம் பார்த்தா நீங்கள் தானே அப்படிலாம் கேட்கும் போதெல்லாம் பயங்கர சந்தோஷமாலாம் இருக்கும். ஆனால் என்னாச்சுன்னா பல வருஷமாக நான் ஆர்ஜேவாக இருந்தேன், நிறையா ஷோஸ்லாம் பண்ணியிருக்கேன். சுப்ரபாதம்னு காலையில் ஒரு ஷோ பண்ணேன், ஒரு லவ் ஷோ பண்ணேன், ஜாலியாக ஒரு கேம் ஷோ பண்ணேன், இத்தனை ஷோ பண்ணேன். லைஃப் செம்மையாக இருந்தது. இப்போ நீங்கள் நிறைய ஆர்ஜேஸ்லாம் கேள்விப்படுவீங்க, அவங்களோட இன்ஸ்டா இல்லை வந்து ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் எதில் பார்த்தாலுமே அவங்க பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கே பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு ஃபேன்சி ஜாப் மீடியாங்கும் போதே அப்படி தான். பட் அதே ஒரு 6 வருஷம் பண்ணும்போது சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி பல் தேய்க்கிறீங்க, சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி எந்திரிச்சா நாங்கள் ஷோ பண்ணுவோம். நான் ஷோ பண்ணுவேன், நான் என்ன வேணாலும் பேசுவேன், அது கேட்கறதுக்கு ஒரு நல்லா தான் இருக்கும், நல்ல பாட்டு வேறு வந்து காப்பாற்றிடும். ஸோ இந்த மாதிரி என்னோடய லைஃப்லேயும் வந்து ரொம்ப சூப்பராக ஸ்மூத்தாக எல்லாம் போயிட்டு இருந்தது. தப்பாக இருக்கே, ஏன்னா நான் காலேஜ் ஜாயின் பண்ணனே அந்த ஆக்சிடென்ட் நடந்ததா, அப்போ தான் என் லைஃப்பில் ஒரு பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததா. அப்போ அதே மாதிரியே இது ஒரு 6 வருஷம் ஸ்மூத்தாக போய்கிட்டே இருந்ததுன்னா ஏதோ ஒன்று நடக்கணுமே, பட் எதுவுமே நடக்கலை. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும்போது ஸ்டோரிஸும் இன்ஸ்பைரிங்காக இருக்காது, ப்ளஸ் நம்மளும் பெருசாக இன்ஸ்பைரிங்காக மாறதுக்கான வாய்ப்பும் அமையாது.
பல பேரோட ஸ்டோரி ஏன் இன்ஸ்பைரிங்காக இருக்குன்னா, அவங்க அங்கேருந்து இங்கே வந்தார் தான். சூப்பர் ஸ்டார் பஸ் கண்டக்டராக இருந்தார், அங்கேருந்து இங்கே வந்தாருங்கும்போது வாவ் அப்படி இருக்குது. இதுவே சூப்பர் ஸ்டாரோட அப்பா வந்து பயங்கர ஒரு பெரிய ப்ரொடியூசர், அதுக்கப்புறமா சூப்பர் ஸ்டார் வந்தாருன்னா ஓகே, அப்போ நமக்கு சூப்பர் ஸ்டார் பிடிக்கும். ஆனால் அந்த ஸ்டோரி அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்குமான்னு கேட்டால் ஆக்சுவலி கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இந்த ஆர்ஜேயிங் லைஃப் வந்து பயங்கர கம்ஃபர்டபுளாக போயிட்டே இருக்கும்போது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் ரியலைஸ்ட் இது பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்குது, வீட்டில் இருக்கிறத விட ஆஃபீஸ் போனால் சந்தோஷமாக இருக்குது, இந்த இடத்துக்குலாம் வந்தாலே ரொம்ப நிம்மதியாக இருக்குது, அண்ட் எல்லாரும் பார்த்து ஆசைப்படுற மாதிரியான ஒரு ஜாப் அப்படின்னு தோணதுக்கு அப்புறம் தான் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளில வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஆர்ஜேக்கு அப்புறம் என்ன, அடுத்தது என்ன அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாருமே வச்சுருப்பாங்கல்ல, அந்த கொஸ்டின் நான் எனக்கு வச்சுக்கல. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா அடுத்தது என்ன நான் டோட்டலாக தூக்கி போட்டேன். அன்சர்டினிட்டி, அதாவது என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்போமே, அப்படி தானே பிறந்தோம் இந்த பூமியில். ஸோ அதே மாதிரியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆர்ஜேங்க நான் குவிட் பண்ணேன். அதுலேருந்து நான் வெளில வந்தேன். ஒரு 2-3 வீக்ஸ்க்கு வந்து என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலி எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிது, பட் நான் அதை எடுத்துக்கலேன்னா அதுவும் ஃபுல் டைம் ஜாப், ஸோ அதுவும் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். இந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும்னு சொல்ல, பட் என் லைஃப்பில் எனக்கு ஏன் இதெல்லாம் செம்மையாக இருந்ததுங்கிறதுக்கான காரணம் தான் சொல்கிறேன். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா அந்த ஆர்ஜிங்லேருந்து வெளில வந்து ஒரு 4-5 நாள் சன்ரைஸ், சன்செட் இந்த மாதிரி பார்க்க தவிர விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அப்போ தான் நினச்சேன், யதார்த்தமாக ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ணாமல் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆக்சிடென்ட்டாக நம்ம நடக்கிற நிறைய டெசிஷன்ஸ், ஆக்சிடென்ட்லாம் நம்ம லைஃப்பில் வர பீப்புள், இந்த மாதிரி எல்லாருமே நம்ம லைஃப்க்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா யூடியூப்பில் இன்னும் கொஞ்சம் நிறையா ஷோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா டிவிலையும் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ இதுக்கப்புறமா இப்போ வந்து மூவிஸும் நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் லைஃப்பில் ஏதாவது பெருசாக சாதிச்சிட்டேனா, நீ லைஃப்பில் என்ன பண்ண அப்படின்னு எல்லாரும் யார் என்ன கேட்டாலுமே நான் சொல்கிற சிம்பிளான ஒரு விஷயம் தான், லைஃப்பை நான் முழுமையாக வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன ஆக போகிறீங்க, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு 1000 பேர் என்ன கேள்வி கேட்டாலும் இந்த மொமெண்ட்டில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை ஹாப்பியாக இருங்க. That's all. இவ்வளோ நேரம் நான் எல்லாம் பேசினேன், பட் இதெல்லாம் என் மைண்டில் இருந்த விஷயங்கள் தான். இதில் உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை வந்து இதை பற்றி உங்களுக்கு என்ன வேணாலும் கருத்துக்கள் இருக்கலாம், அதெல்லாம் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து போடலாம். ஸோ இதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இங்கே ஜோஷ் டாக்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.